எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ் பண்ணிருக்கு. மொத்தம் 5.75 ஏக்கர், 5 ஏக்கர் 75 சென்ட். நல்லா ரோடு ஃபேஸ்லேயே ஒரு 800 அடிக்கிட்ட இருக்குது. பாருங்கள், இடம் வயல். இந்த பனை மரம் இருந்தது பாருங்கள். ஃப்ரீ சர்வீஸு, ஒரு போர் இருக்குது. ஃப்ரீ சர்வீஸு, ஒரு போரு. 5 ஏக்கர் 75 சென்ட் வயல் நிலம்தான். இந்த இடம் எங்கே வந்துடுதுன்னா மதுரை மாவட்டத்துக்கும் சிவகங்கை மாவட்டத்துக்கும் பார்டரில் வந்துடுது. அதாவது கீழளவு பக்கத்தில் ஜெமினிப்பட்டின்னு ஊர் இருக்குது. ஜெமினிப்பட்டி ஊரை ஒட்டி தான் அந்த இடம் இருக்குது. ஜெமினிப்பட்டி வந்து மதுரை மாவட்டம். இது வந்து கோழிக்கொடிப்பட்டின்னு ஒரு ஊர், அந்த கிராமத்தில் இருக்குது. இது வந்து சிவகங்கை மாவட்டத்தில் வந்துடுது, திருப்பத்தூர் வட்டம். டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் வந்து 15,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். மணல் சார்ந்த செம்மண், மணல் சார்ந்த செம்மண். ரோடு ஃபேஸே உங்களுக்கு ஒரு 800 அடிக்கிட்ட இருக்குது. 5 ஏக்கர் இந்த முள்வேலியும் தாண்டி இருக்குது. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். போர் வந்து அந்த அந்த வீடு இந்த இடத்துக்குள்ளே தான் இருக்குது. போர் அங்கே தான் இருக்குது.